ஏண்டா ஒரு நாளைக்கு ஒண்ணுன்னு சொல்லியிருக்க, அப்புறம் அதையும் பிடுங்கிக்கிட்டா எப்படி?
இன்னையில இருந்து ஒரு நாளைக்கு பாதி தான்
உத்தரவு. என்னடா கிளம்பிட்டியா?
ஆமாப்பா. நீங்க சாப்பிடல?
ஏதோ ஒரு ஃப்ளோல எழுதிட்டு இருக்கேன், முடிச்சப்புறம் சாப்பிடுவேன்.
எழுதுன வரைக்கும் எப்படி வந்திருக்கு?
பப்ளிஷருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வர டிசம்பர்லயே பப்ளிஷ் பண்ணிட்டா பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறாரு.
முடிச்சிட்டீங்களா?
கம்ஃபர்டபிளி.
சரிப்பா, எனக்கு நேரம் ஆகுது, நான் கிளம்புறேன். சாப்பிட மறந்துடாதீங்க.
ஓகே. டேய், ரோட கிராஸ் பண்ணும்போது பார்த்து போ.
ஆ
ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
என்னம்மா பர்த்டேவா?
இல்ல, எனக்கு கல்யாணம் நிச்சயமா இருக்கு.
ஓ, கங்க்ராட்ஸ்.
Thanks.
எப்போ?
அடுத்த மாசம் 17ஆம் தேதி.
ரொம்ப சந்தோஷமா. எங்களுக்கெல்லாம் இன்விடேஷன் இருக்குல்ல?
கண்டிப்பா.
எங்க கல்யாணம்? சிட்டில தானே?
ஆமா.
All the best.
Thanks.
மாப்பிள்ளை என்ன பண்றாரு?
துபாயில இன்ஜினியரா இருக்காரு.
துபாய்லயா?
ஆமா.
கங்க்ராட்ஸ்.
கல்யாணம் முடிஞ்சது நீங்க துபாய்க்கே போயிடுவேன்?
இல்ல இல்ல, நான் இங்க தான் இருப்பேன்.
கங்க்ராட்ஸ்மா.
வா வா, முதல்ல இங்க உட்கார். ஸ்வீட்டு கூட.
பிரசன்டேஷன்லாம் எப்படி?
ஆஸ் யூஷுவல், ஆளுக்கு 50 ரூபா போட்டு ஏதாவது வாங்கி கொடுத்துட வேண்டியதுதான்.
பாவம், அந்த பொண்ணுக்கு இன்னும் 20 வயசு கூட ஆகல, அதுக்குள்ள அதுக்கு ஒரு கல்யாணம். அது பத்தாதுன்னா அந்த மாப்பிள்ளை பையன் துபாயில வேலையா இருக்கானா.
அவதான் கல்யாணத்துக்கு அப்புறம் கூட இங்கே இருக்க போறதா சொல்றாளே.
அவனுக்கு 3 வருஷம் கான்ட்ராக்டா. என்ன மிஞ்சி போனா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து போக முடியும்.
சோ அவர் முடிச்சிட்டு வர வரைக்கும் அந்த பொண்ணு இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கும் போல இருக்கு.
அவன் சின்ன பொண்ணு, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மாப்பிள்ளை வந்து போக முடியும்னா இப்ப போய் எதுக்கு இந்த கல்யாணம்? ஒரேடியா கான்ட்ராக்டை முடிச்சுட்டு வச்சுக்கலாம்ல.
பையன் காரியவாதி, துபாய் போன கையோட அவனோட அக்கா கல்யாணத்தை நிச்சயம் பண்ணியிருக்கான். அதை ஒப்பேத்துறதுக்கு இவளோட டௌரி தேவைப்படுது. அதான் இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட்.
அது சரி, சொந்தக்கார பையனாமா?
கேட்டேனே, இல்லையா, பொண்ணு தேவைன்னு அவன் அங்க இருந்தே பத்திரிக்கையில விளம்பரம் கொடுத்துருக்கான். அதை பார்த்துட்டு இவங்க கான்டாக்ட் பண்ணிருக்காங்க. அப்படி வந்தது.
சரி, மாப்பிள்ளை வந்து பொண்ணை பார்த்தாராமா?
இல்லையாமே, போட்டோல பார்த்ததோட சரியா.
நிஜமாவா?
ஆமாம்மா, அந்த பொண்ணு என்கிட்டயே சொல்லிச்சு. அவன் இவ்வளவு நேர்ல பார்த்தது இல்லையா, இவளும் அவனை பார்த்தது இல்ல. ஆனா 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க.
என்னம்மா அது, ஒரு கல்யாணத்தை போய் வெறும் பொருளாதார ஒப்பந்தமா மாத்தி வச்சிருக்காங்க.
ஆனா என்னங்க நீங்க, இது என்னமோ இன்னைக்கு தான் நடக்கிற மாதிரி பேசுறீங்க. நம்ம நாட்டுல நடக்கிற அரேஞ்சு மேரேஜஸ்ல 100க்கு 90% பொருளாதார ஒப்பந்தம் தானே. அதுக்கப்புறம் தானே மற்ற விஷயங்க.
இல்ல கோபி, இப்படி ஒரு முட்டாள்தனம் எப்படி இங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கா நடந்துட்டு இருக்கு?
அட நீ ஒண்ணுமா, இன்னைக்கு நேத்தா நடக்குது. கல்யாணங்கிற சங்கதி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இங்க இப்படிதானே நடந்துகிட்டு இருக்கு.
ஒரு ஆம்பளை வந்து ஒரு பொண்ணை கட்டிக்கிறதுங்கிறது அவர் அந்த பொண்ணுக்கு செய்யற பெரிய உபகாரமா.
இவர் உடம்புகள்ல பொண்டாட்டியாகப்பட்டவளும் ஒண்ணு.
Another exclusive possession.
சரி, அதை விடுங்க.
அது வரைக்கும் முன்ன பின்ன பார்க்காத ஒரு பொண்ணை திடீர்னு இவர் ஒரு நாள் போய் முதல் முறையா பார்ப்பாரு. அவங்க கொடுக்குற சோஜி பஜ்ஜெல்லாம் சூடா சாப்பிட்டு பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, இல்ல பிடிக்கல அப்படின்னு திருவாய் மலர்வாரு. ஏமா ஒரு வாட்டி பார்த்ததுமே பிடிச்சிருக்குன்னோ பிடிக்கலன்னு சொல்றாரு, எதை?
தெரியலையே.
அவ உருவத்தை அப்பட்டமா சொல்லனா உடம்ப.
கரெக்ட்.
இவர் என்ன கோணத்துல இருந்து எங்கெங்க பாத்திருப்பாரு நமக்கு தெரியாதே. இந்த மடச்சியும் அப்படித்தான். பொண்ணு மட்டும் பிடிச்சிருந்தா அவருக்கு போதாது, அதை விட முக்கியம் அவ கொண்டு வர சீர் வரிசை. அது பத்தலன்னு வைங்க, பிடிச்சதுன்னு சொன்ன பொண்ணு பிடிக்காம போயிடும்.
இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஒண்ணு இருக்கே, அத மறந்துட்டியே.
ஜாதகம் தானே, அது இன்னொரு கண்மூடித்தனம்.
ஏய், ஜாதகம் வந்து பொய்யுங்கிறியா?
அது உண்மையா பொய்யாங்கிறதுக்குள்ளெல்லாம் நான் போகல. ஆனா முழுக்க முழுக்க ஜாதகம் ஒன்னையே ஆதாரமா வச்சு பண்ற கல்யாணங்கள் முட்டாள்தனங்கிறேன். அப்படி பார்த்தா ஒண்ணுக்கு 10 வாட்டி பொருத்தம் பார்த்து பண்ணி வச்ச கல்யாணங்கள் எல்லாம் சந்தோஷமான தாம்பத்தியங்களால இருக்கணும். அப்படியா இருக்கு? என்ன மாதவன் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
இல்ல, ஒண்ணும் இல்ல. I am just listening. You go ahead.
சரி, அதையும் விட்டுருவோம். இதுக்கு முன்ன யாரு என்னன்னு தெரியாத ரெண்டு மனுஷ போறவங்க, 2 டோட்டல் ஸ்ட்ரேஞ்சர்ஸ். கல்யாணம் முடிஞ்ச கையோட சாந்தி முகூர்த்தம்ன்ற பேர்ல அவங்க வச்சுக்கிற செக்ஸ், அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. முழுக்க முழுக்க வெறும் உடம்போட சம்பந்தப்பட்ட அடிமட்ட செக்ஸ் இல்லையா அது?
செக்ஸ்ல என்னப்பா அடிமட்ட செக்ஸ், மேல்மட்ட செக்ஸ்? செக்ஸ் செக்ஸ் யார்?
நோ நாராயணன், அது இல்ல. செக்ஸ்ன்னா முதல்ல சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரோட மனசும் ஒன்னோட ஒண்ணு இணையணும். ஓரளவுக்காவது ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். ரெண்டு மனசோட ஒட்டுதல் காரணமா, அவங்க ரெண்டு பேருடைய புரிதல் காரணமா, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல மத்தவங்க வச்சிருக்கிற பாசம் காரணமா, இது எல்லாத்தோடைய ஒரு தொடர்ச்சியா, ஒரு எக்ஸ்டென்ஷனா ஒருத்தர் உடம்ப மற்றவங்க ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறது, ஆட்கொள்றது, அது செக்ஸ்.
Very well defined.
எனக்கு அல்லாத ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி செக்ஸ் வச்சுக்கிறது ரேப்புன்னா, இந்த சோ கால்டு சாந்தி முகூர்த்தங்கள்ல நடக்கிறது கூட ஒரு வகையில ரேப் இல்லையா?
Absolutely. Most of the Indian women, they get raped by their husbands on their first night. That's a hot fact. Hey Abu, you know something?
என்ன
நான் உன்னை பயங்கரமா காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு தோணுதுப்பா.
அப்படியா?
இன்னும் ஒரு சந்தேகம்.
சந்தேகம் தானே, தெளிவாயிட்டோன்னு சொல்லுங்க.
Abu, உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும்.
சொல்லுங்க.
இல்லை, இங்கே வேண்டாம், சாப்பிட்டதுக்கப்புறம் வராண்டாவில் பேசுவோமே.
என்ன மாதவன், ஏதோ பர்சனலா பேசணும்னு சொன்னீங்க, அப்புறம் மாமரங்களை பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க.
இல்லை, ஒன்றும் இல்லை. எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு குழப்பமா இருக்கு.
சும்மா சொல்லுங்க, என்ன விஷயம்?
2 மாசத்துக்கு முன்னாடி நான் இந்த ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கு என் சீட்டில் உட்காந்து நிமிர்ந்து பார்த்தேன். எதிர் சீட்டில் நீங்கள் உட்காந்து என்னையே பார்த்துட்டு இருந்தீங்க. நான் அப்படியே கொஞ்ச நேரம் பிளாங்க் ஆயிட்டேன்.
ஏன்?
இல்லை, கரெக்டாக என்னன்னு சொல்ல தெரியல. நீங்கள் அப்படியே ஒரு ஒரு தேவதை மாதிரி உட்காந்துட்டு இருந்தீங்க.
ஐ சி.
எனக்கு இன்னைக்கும் நல்லா ஞாபகம் இருக்கு. அன்னைக்கு நீங்கள் போட்டிருந்தது ப்ரௌன் கலர் சுடிதார், குளிச்சுட்டு அப்படியே லூஸ் ஹேர் விட்டுருந்தீங்க. காதுல, கழுத்துல, கையில ரொம்ப எலிகண்ட் பிளாக் மெட்டல், அப்புறம் ஒரு ஒரு பெரிய கருப்பு பொட்டு, நேச்சுரல் கலர் லிப்ஸ்டிக், ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டா இருந்தீங்க. நான் நிமிர்ந்து பார்த்ததும் என்னை பார்த்து லேசா சிரிச்சீங்க. அப்புறம் ஹலோ சொன்னீங்க.
அப்படியா?
ஆமா, மறந்துட்டீங்களா?
சாரி, எனக்கு அது ஞாபகம் இல்லை.
எப்படி எப்படி அதை மறந்துட்டீங்க?
எப்படின்னா எனக்கு அது ஞாபகம் இல்லை.
சரி, என்னை பத்தின உங்க ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்னவா இருந்தது?
ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ஏதோ இருந்ததா ஞாபகம் இல்லை.
No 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 no, <laughs> ஏதாவது இருந்திருக்கணும். நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க.
ஆ, இருந்தது.
அதை சொல்லுங்க.
ஐயோ, அது வேண்டாமே,
இல்ல சும்மா சொல்லுங்க.
அப்புறம் கோச்சு கூடாது.
சொல்லுங்க.
இந்த தாடியும் கிடியும் வச்சுக்கிட்டு ஒல்லியா ஒசரமா ஒட்டடை குச்சி மாதிரி ஒருவேளை மாலை போட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போறீங்களோன்னு நினைச்சேன். அப்புறம் தான் கழுத்து பார்த்தேன், மாலை இல்லை. It was my.
ஓ
பாத்தீங்களா, இதுக்குதான் வேண்டான்னு. ஏதோ முக்கியமான விஷயம் பேசுறேன்னீங்களே, அதை சொல்லுங்க.
அபு, நான் உங்களை பார்த்த அந்த நிமிஷத்துல இருந்து விழுந்துட்டேன். நீங்க எங்க போனாலும், என்ன பேசினாலும், நீங்க என்ன செஞ்சாலும் நான் உங்களே கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். Abu, I love you Abu.
நான் இதை உங்ககிட்ட தெரியப்படுத்தணும்னு ஒவ்வொரு நாளும் நினைச்சுப்பேன். இன்னைக்குதான் தைரியம் வந்துச்சு. அபு, ராத்திரி பகல எனக்கு உங்க நினப்பு தான். சாப்பிட முடியல, தூங்க முடியல, வேலை செய்ய முடியல. நான் ஒரு மாதிரி மென்டல் மாதிரி ஆயிட்டு இருக்கேன் Abu. Abu, I love you Abu.
இங்க பாருங்க, எமோஷனல் ஆகாதீங்க, யாராவது பார்த்தா தப்பாயிடும்.
அபு, நீங்க மட்டும் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நான்
ப்ளீஸ் மாதவன், நான் சொல்றேன்ல, எமோஷனல் ஆகாதீங்க. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நம்ம இதை பத்தி இன்னொரு நாள் பேசலாம். என்னப்பா காலையில இருந்து இங்கதான் உட்காந்துருக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. மத்தியானம் ஒரு செம தூக்கம் போட்டேன். 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
ஓ ஆமா, எப்படி வந்துட்டு இருக்கு?
கிரேட், இதான் என்னோட பெஸ்ட் புக்காக இருக்கும். ஆமா, how was your day?
ஐயோ, அது ஏன் கேக்குறீங்க? இன்னைக்கு எனக்கு ஒரு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்.
என்னடா
இன்னைக்கு என்ன ஒருத்த உட்கார வச்சு சீரியஸா I love you சொன்னோம்.
அப்படியா? சொல்லு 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 சொல்லு.
சரி சொல்லு சொல்லு சொல்லு, ஆர்வத்தை பாரு. எங்க ஆபீஸ்ல ஒருத்த மாதவன் பேரு, எனக்கு எதிர் டேபிள். வேலையில ஜாயின் பண்ணி 2 மாசம் தான் ஆகுது.
2 மாசத்துல I love you சொல்லிட்டானே.
2 மாசமா என்னை பார்த்த அன்னைக்கே விழுந்துட்டானா சொல்றான்.
ஓ my God,
வயசு ஒரு 30 இருக்கும். பட் பேச்சு நடவடிக்கை இதெல்லாம் சுத்த வெடலத்தனமா இருக்கு.
நிறைய தமிழ் சினிமா பார்க்குற போல இருக்கு.
என்னவோ என்னை பார்த்து அந்த நிமிஷத்துல இருந்தே லவ் பண்ண ஆரம்பிச்சுட்டானா. நான் இல்லைன்னா செத்துருவேன் வேற சொல்றான்ப்பா. விட்டா அங்கேயே அழுதுவான் போல இருந்தது.
ஐயோ,
ஒரு வழியா சமாதானம் பண்ணி தப்பிச்சு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு.
நீ என்ன சொன்ன?
என்ன சொல்றது, கொஞ்சம் டைம் கொடுங்க, இன்னொரு சமயம் இதை பத்தி பேசுவோம்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஏட்டா சீரியஸா கன்சிடர் பண்ண போறிய?
அவன் ரொம்ப குழந்தை தனமா இருக்கான்ப்பா.
அது சரி,
ஏன்பா இந்த பார்த்த மாத்திரத்திலேயே காதல் காதலுங்கிறாங்களே, எப்படிப்பா சாத்தியம்?
நீ வேற பார்த்த உடனே காதலாவது கத்திரிக்காயாவது வெறும் காமம் லஸ்துமா.
அது
அதை போய் இந்த கம்நாட்டிங்க காதல் காதல்னு குளோரிஃபை பண்ணிட்டு இருக்கானுங்க.
சங்க காலத்துல இருந்து இன்னிய சினிமா வரைக்கும் அதை தானப்பா பண்ணிட்டு இருக்காங்க.
Centuries of bullshitting. இன்னும் எத்தனை இவங்களுக்கு இதே புனாத்திட்டு இருக்க போறாங்களோ தெரியல.
தெய்வீகங்கிறது, ஜென்ம ஜென்ம தொடர்புங்கிறது, இல்லைன்னா பைத்தியம் பிடிச்சிரோங்கிறது, மூச்சே நின்னுடங்கிறது. அப்பாபாபாபாபா, எத்தனை இங்கித பொய்களடா. ஓ பாரதி, கண்டதும் காதல், இல்லையே சாதல். இது ஒரு விதமான மனவியாதி இல்ல?
Agreed. What is your definition of love?
லவ்ங்கிறது சம்மந்தப்பட்டவங்கள உயர்த்தணும், முன்னேற வைக்கணும், முதிர்ச்சி அடைய வைக்கணும். அதை விட்டுட்டு எப்ப பாரு ஒரு நெகட்டிவ் திங்கிங், ஒரு அழுக, ஒரு சோகம். உலகே மாயம், வாழ்வே மாயம்.
Naughty girl.
இவனுங்கெல்லாம் ஒரே போரு.
அப்பா.
Hello.
Gopi.
Yeah.
Apoorva.
Hi Abu, சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த ஃபோன் வர்றப்ப நான் உங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
டெலிபதி?
அது என்ன பத்தியோ, but that's a fact.
ஒன்றும் இல்லை, நம்ம டிபார்ட்மெண்ட் எக்ஸாமில் ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிருக்கீங்க. கங்க்ராச்சுலேட் பண்ணான்னு ஆஃபீஸில் தேடினேன், லீவு நாங்கள், அதான் ஃபோன் பண்ணேன்.
Oh thanks Abu. நீங்க இப்போ எனக்கு ஃபோன் பண்ணலைனாலும் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருப்பேன்.
என்ன விஷயம்?
நீங்க வீட்டில் இருப்பீங்களா? நான் உங்ககிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசணும்.
ஆ வாங்களே.
Thanks. This is for you.
Thank you.
காலையில் தான் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்தது, மத்தியானமே ப்ரமோஷன் ஆர்டர் ஆரம்பிச்சிட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம். ஸோ இனி நீங்கள் செக்ஷன் ஹெட்டா?
ஆமாம்,
What?
டெல்லியில் ஒரு வேக்கன்சி இருந்தது, முன்னாடியே கேட்டு வச்சிருந்தேன். ப்ரமோஷன் கொடுத்த கையோட இதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஸோ எங்களை விட்டு ரொம்ப தூரம் போறீங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம், இன்னும் ஒரு வாரத்தில் கிளம்பணும்.
எதுக்கு டெல்லியெல்லாம், இங்கே இருந்திருக்கலாமே.
இல்லை, அங்கே ஹெட் ஆஃபீஸில் வேலை செய்யறதுல பல அனுகூலங்கள் இருக்கு.
அப்படியா?
நம்ம ஓவர்சீஸ் பிரான்ச்சில் வேலை செய்கிற வாய்ப்பெல்லாம் அங்கே இருந்தால் தான் கிடைக்கும்.
ஓ, ஃபாரின் போகிற ஐடியாலாம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், இன்னும் ஒரு 3 வருஷத்தில் எப்படியாவது நான் ஸ்பெஷல் கிரேட் ஆஃபீஸர் ஆயிடணும். அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். விளையாட்டு விளையாட்ட ஆரம்பிச்சு போன வருஷம் இங்கே ஒரு வீடு கட்ட ஆரம்பித்தேன்.
நீங்களா? ஏய் சொல்லவே இல்லையே.
இதில் என்ன இருக்குது பெருசாக பீத்திக்கிறதுக்கு? Routine matter. இன்னொரு 6-7 மாதம் அதுக்குள்ளே அந்த வீடு ரெடி ஆகிடும்.
அப்போ வீடு கட்டின உடனே கல்யாணமா?
ஆ வீட்டை ஃபர்னிஷ் பண்ணணும், அப்புறம் கொஞ்சம் பணம் சேர்த்துக்கணும், அதெல்லாம் இருக்குல்ல. என்னை கட்டிக்க போறவளுக்கு எல்லா வசதியும் நான் செஞ்சு வைக்க வேண்டாமா?
ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
யாரு?
இல்ல, உங்களை கட்டிக்க போறவங்க.
அபு, நான் இன்னைக்கு இங்கே வந்ததே உங்ககிட்ட அது விஷயமா பேசுறதுக்கு தான்.
என்கிட்டயா?
ஆ அபு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? போன மாதம் ஆஃபீஸில் லஞ்ச் சாப்பிட்டு கை கழுவிட்டு இருந்தீங்க. அப்போ நான் உங்ககிட்ட ஜோக் மாதிரி ஒரு விஷயம் சொன்னேன்.
என்ன லவ் பண்ண தொடங்கிட்டீங்கன்னு சொன்னது தானே? ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
நான் என்னமோ அதை அப்போ ஒரு விளையாட்டாக தான் சொன்னேன். நீங்களும் அப்படியே தான் எடுத்துட்டீங்க. But you know what happen later Abu?
சொல்லுங்க.
நான் அடிக்கடி அதை பற்றி யோசனை பண்ண ஆரம்பித்தேன்.
ஓ
யோசனை பண்ண யோசனை பண்ண அதுவே ஒரு ஃபிக்ஸேஷன் ஆயிடுச்சு. அபு, I think நான் உங்களை சீரியஸாக லவ் பண்ணுறேன்னு.
கோபி,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் முடிச்சிடுறேன். உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நான் வேணா உங்கள் அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேட்கட்டுமா? ஏ you see, எனக்கு ஜாஸ்தி டைம் இல்லை. நெக்ஸ்ட் வீக் டெல்லி போகணும், அதனால தான். ஏ அபு, I am sorry. உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா வேண்டாம், விட்டுருங்க. நான் ஏதோ என் மனசில் பட்டது சொன்னேன்.
இஷ்டம் இல்லைன்னு யாராவது சொன்னாங்களா?
அப்படின்னா?
அப்படியா? எனக்கும் உங்களை நைட் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
11 ஆச்சுமா.
எனக்கு ஒண்ணுமே தெரியாது, செம்ம தூக்கம். வா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணுமே.
ம், என்னடா?
என்ன பொண்ணு கேட்டு உங்ககிட்ட ஒருத்தர் வர போறாரு.
Is it? யாருப்பா?
கோபின்னு என் கூட வேலை பார்க்குற ஒருத்தரை பத்தி சொல்லியிருக்கேன்ல, அவர் தான்.
ஆமா. அப்படியா? உன் முகத்துல தெரியுற பூரிப்பை பார்த்தா அவர் என்கிட்ட பொண்ணு கேட்க வருது வெறும் சம்பிரதாயத்துக்குன்னு தோணுது.
பாப்பா
யாரு?
Madhavan.
1 minute. யாரு?
Sir, I Madhavan, Apoorva ஆஃபீஸில் வேலை செய்கிறேன்.
ஓ, மாதவன், வாங்க உட்காருங்க. அபு, மாதவன் வந்திருக்கார்.
அப்பா வரேன். சொல்லுங்க மாதவன்.
நீங்க கோபியை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களாமே, ஆஃபீஸில் எல்லாரும் பேசிக்கிறாங்க.
நானே சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே கேட்டீங்க.
அபு, எப்படி நீங்க இதை செய்யலாம்?
புரியல.
இல்ல, நான் உங்ககிட்ட என் மனசை திறந்து சொன்னப்போ எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசனை பண்ணி சொல்றேன்னு சொன்னீங்க.
ஓ, அதுவா?
என்ன இப்படி லைட்டா பேசுறீங்க?
மாதவன், நான் சொல்ற விஷயங்களை நீங்க கொஞ்சம் நிதானமா கேட்கணும்.
சொல்லுங்க.
அன்னைக்கு ஆஃபீஸ்ல, அதுவும் வெளி வராண்டாவில் வச்சு உங்க மனசு எனக்கு தெரியப்படுத்துனீங்க. உண்மையை சொல்றதா இருந்தா எனக்கு அது கொஞ்சம் ஷாக்கிங்காகவே இருந்தது.
ஏன்?
இல்லை, நம்பர் 1, என்னை பத்தி உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ரெண்டாவது, எனக்கும் உங்களை பத்தி அப்படி ஒரு எண்ணம் என்னைக்குமே இருந்ததில்ல.
அப்போ எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், இன்னொரு நாள் பேசலாம்னு சொன்னது.
மாதவன், அன்னைக்கு நீங்க கண்ணுகண்ணெல்லாம் கலங்கி போய் ரொம்ப எமோஷனலா இருந்தீங்க. அதுவும் வெளி வராண்டால வேற உட்காந்துட்டு இருந்தோம். நீங்க என் முன்னாடி உட்காந்து அழறத யாராவது பார்த்துருந்தாங்கன்னா நல்லாவா இருந்திருக்கும். அந்த சுச்சுவேஷன்ல இருந்து விடுபடுறது எப்படின்னு எனக்கு தெரியல. அதான் அப்படி சொல்லி உங்களை கொஞ்சம் சாந்தப்படுத்தினேன்.
அப்போ நீங்க அன்னைக்கு சொன்னது பொய்யுங்கிறீங்களா?
மாதவன், நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். உங்க முகத்துல அடிச்ச மாதிரி நோன்னு சொல்ல எனக்கு எவ்வளவு டைம் ஆயிருக்கும். சத்ருவன் கித்ருவன் குழந்தைத்தனமா பேசிட்டு இருந்தவங்களை பிளண்டா காயப்படுத்த வேண்டாமேன்னு பார்த்தேன்.
No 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 no, நான் இதை ஏத்துக்க மாட்டேன். ஜாப் ப்ரமோஷன், பெரிய சம்பளம், விழுந்துட்டீங்க, அட்மிட்டட்.
இந்த மாதிரி குழந்தை பிள்ளைத்தனமா பேசுறத முதல்ல நிறுத்துங்க. மாதவன், எனக்கு உங்களை பிடிக்கும், பட் அதுக்கு வேற எந்த அர்த்தமும் இல்லை. I just like you. இப்போ உங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கிறது கூட உங்க மேல உள்ள கரிசன காரணமா தான். கொஞ்சம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அன்னைக்கு நீங்க என்ன பேசுனீங்க, எப்படி பேசுனீங்கன்னு. இந்த செத்துருவாங்க கித்துருவான்னு சொல்றது கூட ஒரு வகையில எமோஷனல் பிளாக்மெயில் இல்ல?
உங்களுக்கு ஒன்று தெரியுமா அபு? நான் இந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதாம விட்டது உங்களால தான்.
என்ன இல்லையா?
எஸ், எழுதி பாஸ் ஆயிட்டா ப்ரொமோஷன் கிடைச்சு வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படலாம். I want that. அப்போ எனக்கு உங்களுக்கு டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதனால எழுதலை.
மாதவன் ப்ளீஸ், முதல்ல இந்த 15 வயசு பையன் மாதிரி உளறதை நிறுத்துறீங்களா?
சரி, எனக்கு ஒண்ணு மட்டும் தெரியணும், எங்கிட்ட இல்லாத அந்த கோபிகிட்ட அப்படி என்ன இருக்கு
நீங்க நேரடியா கேட்கறதுனால நானும் அதுக்கு நேர்மையா பதில் சொல்லி ஆகணும். பட் கோவப்படக்கூடாது.
சொல்லுங்க.
கோபி கிட்ட அப்படி என்ன இருக்குன்னு கேட்டீங்களே, உங்ககிட்ட இல்லாத முதிர்ச்சி இருக்கு, உங்ககிட்ட இல்லாத கம்பீரம் இருக்கு.
ஓ, வெறும் தோட்டத்தை
1 minute. நான் கம்பீரம்னு சொன்னது அவரோட அப்பியரன்ஸ் இல்ல, அந்த மனுஷனோட மன கம்பீரத்தை. மாதவன், உங்ககிட்ட இல்லாத பாசிட்டிவ் திங்கிங் இருக்கு, வாழ்க்கை பத்தின ஒரு தெளிவான பார்வை இருக்கு. சம்பாதிக்கணும், முன்னுக்கு வரணும், கட்டிக்க போறவங்களுக்கு எல்லா சௌகரியங்களும் பண்ணி கொடுக்கணும், இந்த ஆர்வம் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு அடிப்படை நாகரிகம் இருக்கு. மத்தவங்களுக்கு பிடிக்கலன்னா அதை அவங்க மேல திணிக்க கூடாதுங்கிற அடிப்படை நாகரிகம்.
போதும். All the best.